அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த வீணாக கொட்டி போகக்கூடிய பனம்பழத்தை தமிழர்கள் நம்ம தமிழ்நாட்டில் அதோடைய பயன்பாடு தெரியல. இலங்கையில் இலங்கையில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த பனம்பழத்துலேருந்து பனாட்டு பனாட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு கமர்கட்டு மாதிரி ஒரு பதார்த்தத்தை அங்கே தயார் பண்ணுறாங்க. ஒடியல் மாவு, பனங்கிழங்கு நம்ம அதிகப்படியாக அவிச்சு தான் சாப்பிட்றோம். ஆனால் இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்கள் அதை என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பனங்கிழங்கு மாவை பனங்கிழங்கை எடுத்து அவிச்சிடுறது. அவிச்ச பிறகு அதை எடுத்து வெயிலில் கட் பண்ணி ஒடியல் மாவுன்னு சொல்கிறாங்க. அந்த மாவை காய வச்சு பவுடர் பண்ணி மெஷினில் கொடுத்து அரைச்ச பிறகு அதில் கஞ்சி காய்ச்சறது. அந்த ஒடியல் மாவுன்னு சொல்லக்கூடிய பனங்கிழங்கு மாவை கஞ்சி காய்ச்சணும். மிகவும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதில் நீங்கள் சின்ன வெங்காயம், கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் போட்டு ஒரு கஞ்சி மாதிரி ஆக்குனா சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இனிப்பு சேர்த்துக்கலாம் அந்த பனங்கிழங்கு மாவில். அதிகப்படியான கலோரி உள்ளது, சப்த தாதுக்களும் இருக்குது அந்த பனங்கிழங்கு மாவில். அதில் பித்தம் குறைவாக இருக்கிறதுனால அதில் நடுவில் இருக்க அந்த குருத்து பகுதியை எடுத்து தூக்கி போட்டுட்டு வெல்லம் சேர்த்துக்கணும். பனை வெல்லத்தை லேசாக சேர்த்துக்கிட்டோம்னா அந்த பித்தமும் முறிஞ்சு போகும். சத்ரு மித்ருன்னு சொல்லுவாங்க. அப்போ பனங்கிழங்க நம்ம பனங்கிழங்கா மட்டும் சாப்பிடாம குழந்தைங்க சாப்பிடக்கூடிய முறையில் கஞ்சியாவோ, அதிலே பாருங்கள் அந்த பனம்பழத்தை புட்டு செய்யலாம். பனம்பழத்துலேருந்து நீங்கள் பனம்பழத்தை அந்த பேஸ்ட்டை எடுத்து அந்த பனம்பழம் கீழே உழுது பாருங்கள், அந்த பனம்பழத்தை தண்ணியில் லேசாக நனைச்சிக்கிட்டு அப்படியே அந்த பேஸ்ட்டை உருவிடணும். அந்த சாந்து மாதிரி மஞ்சளாக இருக்கக்கூடிய பகுதியை உருவி அது கூட தினை மாவு, தினை மாவையும் சேர்த்து பிசைஞ்சு நீங்கள் பனம்பழ பணியாரம் செய்யலாம் பனம்பழத்தில். இதெல்லாம் நம்ம செஞ்சுருக்குறோம். அவ்வளோ சுவையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு, உடல் இழைச்சி போன குழந்தைங்கள், காலில் தெம்பு இல்லாத குழந்தைங்க, இந்த பனம்பழ பணியாரம், பனம்பழத்தில் போண்டா இப்படி நிறைய செய்யலாம். நம்ம அதே மாதிரி இங்கே கன்னியாகுமரி பகுதியில் பனம்பழ சர்பத் போடுறாங்க. எலுமிச்சம்பழம், நாட்டு சர்க்கரைலாம் சேர்த்து பனம்பழ சர்பத் மிகவும் அற்புதமாக இருக்கும் அந்த பனம்பழ சர்பத். இப்படி பனம்பழ பனம்பழம், பனங்கிழங்கு, நொங்கு, இப்படி எந்த ஒரு பொருளும் இப்படி ஒரு தாவரத்தை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. உச்சிலேருந்து வேர் வரைக்கும் பயன்படக்கூடிய அற்புதமான கற்பக விருட்சம் நம்மளுடைய பனை. பனைமரத்துடைய உள்பகுதி, அந்த வைரம் பாஞ்ச பகுதியை நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி பயன்படுத்திருக்காங்கன்னா, போர்க்காலத்தில் வேல், தடி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வைரம் பாஞ்ச பகுதியை மட்டும், நடுவில் இருக்க பகுதியை மட்டும் அப்படியே செத்தி எடுத்து கருங்கல் மாதிரி இருக்கும். நீங்கள் சாதாரண குச்சியாக இருந்தால் போர்க்காலத்தில் நீங்கள் வாள் எடுத்து வெட்டுனாங்கன்னா வே உடஞ்சி ஓடி போயிடும். ஆனால் பனை மரத்தில் இருக்கிறதுலேருந்து சிலம்பக்கழி தயார் பண்ணலாம், வேலு, ஈட்டி, இந்த மாதிரி எவ்வளோ பெரிய நீங்கள் பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் பயன்படக்கூடிய ஒரு அற்புதமான மரம் பனை மரம்.